அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல் முப்பத்தி இரண்டாவது குறள். அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தின் ஊங்கு இல்லை கேடு. அறம் என்பது முனிவோரால் உணர்த்தப்பட்ட மூன்றினுள் பொருளும் இன்பமும் போல் அல்லாது அறம் இம்மை மறுமை வீடு என்னும் மூன்றையும் தருவதால் சிறப்புடையதாகும். அதனால் ஒருவனுக்கு அறத்தை செய்தலினும் மேற்பட்ட நன்மையை தருவதும் இல்லை, அதை மயக்கத்தால் மறந்து விடுவதால் மேம்பட்ட கேடும் இல்லை. இதனால் அறம் செய்யா வழி கேடு வருதல் கூறப்பட்டது. அறத்தின் மேல் செயல்பட ஒரு காரியமும் இல்லை, அறத்துடன் செயலை செய்ய வேண்டும். அறத்துடன் செயலை செய் நேர்முகமாக கூறுவது. அறத்தின் செய்யா வழி கேடு வரும் எதிர்முகமாக கூறுவது. திரும்ப திரும்ப கூறும்பொழுது வலியுறுத்தி கூறுதல் அதன் முக்கியத்துவத்தை புரிய வைக்கிறார் திருவள்ளுவர் இக்குறளில். நன்றி, வணக்கம்.